பரோட்டா கூட கோய் குண்டிகா கிரேவி.
மசாஜ வீரம் மண்ணா மாதிரி ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரசிக்க நீங்க
அப்படியே அழியும் அது இல்லையா? அது இருக்கு நம்ம இன்னொரு போலாம்.
இருக்கிறதுனா தனி போகுது. தண்ணி இன்னும் குறைச்சிட்டு
மிளகாத்தூள்,
என்ன பரோட்டா கடைக்கெல்லாம் போனீங்கன்னா சூப்பராக இருக்குது உங்களுக்கு ரெடி.
தண்ணி ஒன்று யார் போகிறோம்? எல்லா இடத்துலையும் போனா
என்ன தானே அதெல்லாம் சாப்பிட முடியாது.
மணாரே போட்டு கிடக்குறான்.
இன்னைக்கு ஆர்டர் வேலூரில். இன்னைக்கு எங்கம்மா?
எந்த கைடா இந்த போயிடுச்சு? ரோஸ் கலர் கிரீனா?
கோடு போடுறது தான் அங்கே தேவைப்படுது.
இப்போ வெங்காயம் தான் கிடையாது, அதான் ஊம்பு கூட முடியாது. அதை வச்சு
காலி ஆகிடும் கை.
மார்க்கெட்டில் இருக்கு பாஸ்.
நம்ம இன்னைக்கு போனோம், அங்கேயே வாங்கிட்டு வந்துடலாம்.
அங்கே அங்கே எங்கே இருக்கும் தாப்பால் கடையில்.
கிரேவி செய்ய பாத்திரம் வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது
ஆக இது
பட்டை வகை, நறுக்கின வெங்காயம்,
தக்காளி வேகத்தினோட
அரைச்ச இஞ்சி பூண்டு, நறுக்கின தக்காளி,
கோழி குண்டிகா.
அவன்
வாய் போனேன்னா கூட்டிட்டு போய் டமா போட்டு.
ஓகேவாடா கொட்டுறா அப்படி. ஏய் ஓகேவா?
தூத்துக்குடி உப்பு. உப்பே நல்லா இருக்குடா டேய்.
இவனும் பேசவே மாட்றான். நல்லா பேசுவானே.
வீட்டு மிளகா தூள்.
கம்னுரா, அப்புறம்
சிக்கன் மசாலா. பச்சை தண்ணி.
வாடா டேய், வாடா டேய்.
பெப்பர் தூள்.
பெப்பர் தூள். அடி மாசம் காத்தடிக்க.
குண்டிக்காய் வெந்துருச்சு, கிரேவி நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து இறக்கி வச்சிருக்கலாம்.
பஸ் போது போடா டேய்.
என்னடா இது?
அதான் போடுறல, கணக்கு பார்க்காதடா.
வந்துருக்கீங்களா சார்?
நான் வண்டியில் வரேன். மாறு.
இப்படிதான்.
ஓடி பின்னாடி.
பின்னாடி முதல்ல.
டேஸ்ட் பண்ணிடலாம்.
நைட் ஒன்று அதை வச்சு சாப்பிட சொல்லுங்க.
ஃபுல்லாக உள்ள விடுங்க.
ஏய், பொறுமை தான் தோணா.
பஸ்ஸில் வேலை பண்ணுறாங்க.
ஏய்,
கொடுக்க மாட்டாங்க.
சாப்பிடலன்னு ஃபர்ஸ்ட்லன்னு சொல்ல. அஜி போற பாய் போன வாரம் ஒன்னு அஜி.
அடியே புடிச்சா மொத்தம்.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போய் குண்டிக்காயை வச்சு நம்ம கிரேவி செஞ்சு பரோட்டா சுட்டு வேற லெவலில் செஞ்சோம். இங்கே வந்து பசங்களாம் நிறைய பேர் வந்தாங்க, ஆளுங்க நிறைய பேர். பாருங்க, சுற்றி காமிங்க, சுற்றி காமிப்பா.
மக்களே, இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, ஆட்டு கோழி வந்து கோழி வந்து ஏய்,
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்தோம். என் மச்சான் வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பரோட்டா எனக்கோசம் சுட்டு கொடுத்தான். இன்னைக்கு வந்து வேற லெவலு. இங்க பாருங்க, இலையும் கூட காமிங்க, இங்க பாருங்க.
சரி.
மக்கள் எங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோ,
இன்னைக்கு வந்து
ஏய் இரு.
கோழி வந்து
கச கசான்னு இருக்குது.
நல்லா இருந்துச்சு. வேற லெவல் டேஸ்ட்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான முறையில் கோழி குண்டிக்காய் வச்சு ஒரு டிஷ்.
புதுமையான முறையில பரோட்டா கோழி குண்டுகாயை வச்சு பயங்கரமா செஞ்சிடும். இன்னைக்கு மொத்தம் பாருங்க, மொத்தம் காலி. இன்னைக்கு தான் நிறைய செஞ்சோம். நிறைய எல்லாரும் நிறைய சாப்பிட்டாங்க.
அதே ஒரு
ஓகே, இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்கிறாங்க.
டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்துச்சு. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க, பயங்கரமா இருக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான முறையில் கோழி குண்டிக்காய் கிரேவி செஞ்சோம். அது பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு வாயால் விரித்து அதில் ஒரு 10 பரோட்டாவை போட்டு அந்த கிரேவியை ஊற்றி 10 பேர் சேர்ந்து சாப்பிட சொல்லி அதனோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. பரோட்டாவும் நல்லா பக்குவமாக இருந்துச்சு. கடையில் கூட அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்காது. நம்ம பசங்க பார்த்து பார்த்து 10 வாட்டி மாவு பிசைஞ்சு அது ஒரு ஃபார்முக்கு எடுத்துன்னு வந்து நல்லா பண்ணானுங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க.
பரோட்டா ஆட்டு ஈரல்,
ஆட்டு ஈரல், கோழி குண்டிகா,
கோழி குண்டுக்கா வேற லெவல்ல இருந்துச்சுங்க.
எத்தனை பீஸ் சாப்பிட்டா?
ஒரு 5 பீஸ் சாப்பிட்ருங்க.
வயிறு ரொம்பிச்சா?
வேற லெவல்ல இருந்துச்சுங்க. நல்லாவே இருந்துச்சு. உப்பு மிளகா காரம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
டேஸ்ட் கை கை விட்டு போல ஒன்னா எப்படி இருக்குதா?
போல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
இது வந்து
பரோட்டா கோழி குண்டிக்காய் குழம்பு தொட்டு சாப்பிட்டோம்.
பள்ளிக்கூடம்.
டேஸ்டாக இருந்துச்சு. எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த பாருங்க, இலையே காலியாக இருக்கு.
நீ எப்படி சாப்பிட்ட? விரும்பி சாப்பிட்டியா, விரும்பாம சாப்பிட்டியா? தெரியல.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, டேஸ்டாக இருக்கும்.
சொல்லு.
பரோட்டா சூப்பர். இல்லை,
கோழி கோழி குண்டிகா,
கோழி குண்டிக்கா சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம்
எலியே காலியாக போய் பாருங்க. நீங்க வீட்டில்
மகளே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா சுட்டு கோழி குண்டிக்காய் வாங்கியாந்து நம்ம வேறு லெவலில் சமைச்சோம். கிரேவி வேறு லெவலு. இன்னைக்கு டேஸ்ட்டு வந்து அல்டிமேட். நல்லா பசங்களாம் நல்லா சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் எடுத்தாந்து செய்யுங்க. எங்கேயும் கடையெல்லாம் போய் வாங்கி சாப்பிடாதீங்க. அது ரொம்ப கெடுதல். அவங்க என்ன சேர்க்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கேட்டால் நல்லது நல்லது. ஆனால் ரேட்டு கம்மியான ரேட்டில் கொடுப்பாங்க. விற்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி சில பல பொய்கள்லாம் சொல்லி சம்பாதிப்பாங்க. நம்ம வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பசங்களாக கூட வெளியே போய் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து பசங்களாம் நிறைய வரணும். அதுக்கு தான் நீங்கள் வந்து வெளியிலேருந்து வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் செஞ்சு ஞாயிற்றுக்கிழமைனா வந்துருங்க. நாங்கள் வந்து மேலும் மேலும் உங்களெல்லாம் வர வைக்கணும். நீங்களாம் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். அதுக்கு தான் நாங்கள் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், எல்லாம் இலையே காலியாகிட்டு இருக்கு. எல்லாம் வந்து சாப்பிடுங்க. எல்லாம் நன்றி, வணக்கம். போயிட்டு வாங்க எல்லாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா வாங்கி வந்து, சாரி, பரோட்டா செஞ்சோம் நாங்களே. அதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சால்னா குருமா அதெல்லாம் போட்டால் இன்றைக்கி வேலை ஆகாது. அதுக்கு கோசமே ஆரணி வரல போய் கோழி குண்டிக்காய் வாங்கி வந்து வேறு லெவலில் செஞ்சோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவல் அல்டிமேட்டாக தூக்கி விட்டுச்சு. இந்த மாதிரி நான் கடையில் கூட சாப்பிட்டதில்ல, அந்த அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. எங்கள் வீடியோ பார்த்து எல்லோரும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். எது செய்து வந்தாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி விட்றோம். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க.
மறக்காம Village Reality Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஆதரவு கொடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கொஞ்சம் ஆனில் வச்சுங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோ போட சொல்ல நோட்டிஃபிகேஷன் வரும். நல்லா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் கூட லிங்க் எடுத்து ஸ்டேட்டஸ் வைங்க, கொஞ்சம் ஆதரவாக இருக்கும்.
மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா கோழி குண்டிக்காய் வந்து வேற லெவல் டேஸ்ட் ஆயிடுச்சு. அதுவும் பரோட்டா கூட இன்னும் வேற லெவல் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காத. இந்த டேஸ்ட் வந்து வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை கிண்டிக்காய். அதுவும் வேற லெவல் டேஸ்ட்டுங்க மக்களே.
அபிநயா கூட தான் சாப்பிட்ருப்பான்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற லெவல் பசங்க செஞ்சு சாப்பிட்டது வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே.